நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். DTCP approved பெற்ற வீட்டு மனைகள் மற்றும் வீடுகள் 80% பேங்க் லோன் வசதிகளோட விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அனைத்து அடிப்படை வசதிகளோடையும் இந்த வீட்டு மனைகள் அமைய பெற்றிருக்குங்க. ரெசிடென்சியல் ஏரியாவில் இந்த இடம் இருக்குங்க. இந்த இடம் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஆலந்துறையில் இருக்குங்க. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குற, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக கோயம்புத்தூரில் கோயம்புத்தூர் to சிறுவானி மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய ஆலந்துறையில் வெஸ்ட் ரிங் ரோடுக்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இடம் மற்றும் வீடுகள் இரண்டுக்குமே 80% பேங்க் லோன் இருக்குங்க. பேங்க் லோனை இவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. இடத்தையும் நீங்கள் தனியாக விற்பனைக்கு வாங்கிக்கலாங்க. ஒரு சென்ட்டின் விலை 9,49,000. இதில் ஒரு பெட்ரூம் இருக்கக்கூடிய வீட்டை 27 லட்சத்துலையும், 2 பெட்ரூம்கள் இருக்கக்கூடிய வீட்டை 37 லட்சத்துலையும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தராங்க. அனைத்து அடிப்படை வசதிகளுமே இருக்குது. அகலமான தார் சாலை வசதிகளும் ஸ்ட்ரீட் லைட் ஃபெசிலிட்டியும் தண்ணீர் வசதியும் இருக்குங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.